நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 21, இறைவார்த்தைகள் 20 தொடக்கம் 25. அக்காலத்தில் பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின்தொடர்கின்றார் என்று கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்றார். ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்க மாட்டார் என்று இயேசு கூறவில்லை. மாறாக, நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். சிந்தனை. பாஸ்கா காலத்தை நாம் நிறைவு செய்கின்ற போது யோவான் நற்செய்தியின் கடைசி பகுதி எமக்கு இன்று தரப்படுகின்றது. பாஸ்கா காலம் முழுவதும் யோவானின் நற்செய்தி மையமாக இருந்து வந்ததை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கடந்த பல வாரங்களாக எமக்கு தரப்பட்ட யோவானின் வாசகங்களை நாம் ஒவ்வொரு நாளும் கவனமாக கேட்டு வந்திருந்தால் நாங்கள் உண்மையாகவே இந்த நற்செய்திக்குள் மூழ்கியிருப்போம். யோவானின் நற்செய்தி ஏனைய மூன்று ஒத்தமை நற்செய்தி நூல்களில் இருந்து வேறுபடுகிறது. யோவானின் மொழி மறைபொருளானது, அடையாளங்களை கொண்டது. யோவான் தமது நூலில் தருகின்ற 7 புதுமைகளும் இயேசு தமது இறைத்தன்மையை வெளிப்படுத்திய அடையாளங்களாகவே காட்டப்படுகின்றன. நாமே இருக்கின்றவர் என்றும், கடவுளின் மகன் என்றும், திராட்சை செடி என்றும், வாழ்வின் உணவு என்றும், உலகின் ஒளி என்றும், நிலையான வார்த்தை என்றும் இயேசு இங்கு அடையாளம் காணப்படுகின்றார். இயேசு சிலுவையில் கொல்லப்படும் நேரமே அவர் மகிமை பெறும் நேரமென்றும், அதில் அவர் உலக மீட்புக்காக சிலுவையின் அரியணையை பெற்றுக்கொள்வார் என்றும் யோவான் தமது நூலில் சுட்டிக்காட்டுகின்றார். யோவானின் நற்கருணை படிப்பினை மிகவும் ஆழமானது. இயேசுவே மெசியா இறைமகன் என்று நீங்கள் நம்பும் பொருட்டு இந்த நம்பிக்கையின் ஊடாக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தாம் நற்செய்தியை எழுதியதாக யோவான் குறிப்பிடுகின்றார். இயேசு இவ்வுலகில் வாழ்ந்தபோது யோவான் அவரோடு கொண்டிருந்த தனிப்பட்ட அனுபவத்தின் ஊடாக மட்டும் அவர் இயேசுவை புரிந்து கொண்டார், அன்பு செய்தார் என்று சொல்வதற்கில்லை. மாறாக பின்னாளில் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த செபமும் இயேசுவை அறிய அன்பு செய்ய காரணமாக அமைந்தது. யோவானின் இந்த ஆழமான புரிதலும் மறைபொருளான அறிவும் நற்செய்தி வாசகர்களை இலகுவாக யோவானின் நற்செய்திக்குள் ஈர்க்கும் வகையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. யோவான் நற்செய்தியை நிறைவு செய்யும் போது அவர் கூறுகின்ற இயேசு பற்றிய சாட்சியம் பிரமிப்பு மிக்கது. இயேசு செய்தவை இன்னும் பலவுண்டு, அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை இந்த உலகமே கொள்ளாது என்று குறிப்பிடுகின்றார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள்: ஒன்று, எழுதப்பட்ட ஒவ்வொன்றும் எம் வாழ்நாள் முழுவதும் தியானத்தோடு கூடிய கற்றுக்கொள்ளுதலுக்கான ஊற்றாக உள்ளது. இரண்டு, இயேசுவை பற்றி எழுதப்படாதவை எழுதப்படும் போது அந்நூல்களை உலகமே கொள்ளாது என்பதை நேரடியாக பொருள் கொள்ளும் போது அது மிகவும் ஆச்சரியமும் பிரமிப்பும் நிறைந்ததாக இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் உண்மையாக இருப்பதன் காரணம் என்னவென்றால், இயேசு ஒவ்வொருவரின் மனதிலும் உள்ளத்திலும் என்ன செய்தார் என்பது உண்மையிலே விவரிக்க முடியாதவையே. கட்டுக்கட்டாக எழுதினாலும் அவை முழுமையாக விவரிக்க முடியாதவையே. ஒவ்வொரு ஆன்மாவையும் மீட்பது, பாவத்தில் இருந்தும் சாவிலிருந்தும் காப்பாற்றுவது, நிலைவாழ்வை நோக்கி வழிநடத்துவது போன்ற இயேசுவின் தெய்வீக செயல்களை பலவீனமான எமது மனங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பது உண்மையே. இத்தகைய சிறப்புகள் கொண்ட இந்த நற்செய்தி நூல் எங்களை ஆற அமர இருந்து சிந்திக்க அழைக்கின்றது. விவரிக்க முடியாத அவரது மீட்பின் செயல்களால் நாங்கள் தொடப்பட ஆசை கொண்டு மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, உமது மீட்புச் செயல்களை நாங்கள் புரிந்து கொள்ளும் உள்ளார்ந்த ஆன்மீக பார்வையை எங்களுக்கு தாரும். ஆமென்.